நடந்த விவரத்தை கூறினார். கோயம்புத்தூர் கோட்டையை கைப்பற்றுவதற்கான நாளினை குறித்தனர். குறித்த நாளும் வந்தது. உயிரை துச்சமாக மதித்து விட்டோம், ஆங்கிலேய ஆதிக்கத்தை ஒழித்தே தீருவோம் என்று ஒவ்வொருவரும் உள்ளத்தில் உறுதி கொண்டு கோயம்புத்தூருக்கு புறப்பட்டனர். அந்த வழியில் அரவக்குறிச்சியிலிருந்து ஒரு படை கவுர் காகவர் தலைமையிலும், ஒசூரிலிருந்து ஒரு படை பத்தே முகமது தலைமையிலும், கிச்சிப்பட்டியிலிருந்து ஒரு படை ரோனோன் உல்கான் உல்லாகான் தலைமையிலும், தனித்தனியாக வந்த வீரர்களை ஒருங்கிணைத்த படைக்கு முகமது ஹாசம் தலைமையிலும், அனைத்து படைகளுக்கும் தீரன் சின்னமலை தலைமை தாங்கி படைகளை நடத்தி வந்தார். படைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் கோவையை அடையவில்லை. கோவைக்கும் அந்தந்த ஊர்களுக்கும் உள்ள தூரத்தை பொறுத்தே படைகள் கோவையை அடைந்து கொண்டிருந்தன. அனைத்து படைகளும் கோவை வந்து அடைந்ததும் அதன் பின்பு கோட்டையை கைப்பற்ற போரிடலாம் என்று முன்பே பேசி முடித்திருந்தனர். அதற்கு முன்பு கோவை சென்று சேரும் படைகளில் உள்ள வீரர்கள் தங்களை விடுதலை வீரர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது, பதிலாக மாறு வேடத்தில் இருக்க வேண்டும் என்ற முடிவுப்படி மாறு வேடங்களில் இருந்தனர். பல ஊர்களிலுமிருந்து படைகள் வந்து கோயம்புத்தூர் கோட்டையினை கைப்பற்ற இருக்கும் விஷயத்தை ஒற்றர்களின் வாயிலாக கண்டறிந்த ஆங்கிலேயர்கள் எவ்வித அடையாளத்தையும் காட்டிக்கொள்ளாமல் இருந்தனர். எல்லா படையினரும் கோவைக்கு வந்து ஒன்று சேர்ந்து கோட்டையை கைப்பற்ற தாக்கத் தொடங்கியதும் ஆங்கிலேய படையினர் முந்திக் கொண்டு தாக்கத் தொடங்கினர். எதிர்பாராத இத்தாக்குதலை சமாளிக்க முடியாத விடுதலை போராளிகள் பின்பா பின்வாங்குவதைத் தவிர வேறு வழியில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டனர். தீரன் சின்னமலை தன் படைகளுடன் ஓடா நிலைக்கு திரும்பினார். அதே போன்று அரவக்குறிச்சி படையும் திரும்பின. ஆனால் ஹாசம் படை மட்டும் ஆங்கிலேயரிடம் சிக்கின. கோவை கோட்டையை கைப்பற்ற யார் யார் திட்டம் தீட்டினர்? இவ்விஷயத்தை மட்டும் சொன்னால் ஏராளமான பணத்தையும் உயர்ந்த பதவியையும் அளிக்கிறோம் என்று ஹாசமிடம் ஆசை காட்டி கேட்டு பார்த்தனர். ஆசைக்கு இணங்காத ஹாசம் ஊமையனைப் போல வாயை திறக்காமல் இருந்ததோடு யாரையும் காட்டிக் கொடுக்காமல் மௌனம் காத்தார். ஹாசமிடமிருந்து உண்மையை வரவழைக்க அரட்டி பார்த்தனர், உருட்டி பார்த்தனர், சூடு போட்டு பார்த்தனர், தேளை கடிக்க விட்டு பார்த்தனர், சிறுநீரை குடிக்க வைத்தனர். இவ்விதம் எத்தனையோ கொடுமைகளை செய்தனர். அப்படியிருந்தும் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாதிருந்தவர் இனி இதற்கு மேலும் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பதை விட ஒரே அடியாக இறந்து விடுவது எவ்வளவோ மேல் என்று ஐந்தாவது நாள், அதாவது எட்டு ஆறு ஆயிரத்தி எட்நூறாம் நாள் அன்று.